நம்மளோட let's cook and eat சேனலில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச Achumuruku எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அந்த அரிசி மாவு அளந்த அதே இதுலேயே அரை கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். அரை கப்பு சுகர் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான் இதோட மெஷர்மெண்ட்டு. இப்போ வந்து கொஞ்சமாக வாசனைக்கு ஏலக்காய் பொடியும் கொஞ்சமாக எள், வெள்ளை எள் இல்லை கருப்பு எள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதை போட்டுட்டு அது போக வந்து தேங்காய் பால் வச்சு தான் இந்த மாவை நம்ம வந்து கலந்து எடுத்துக்க போகிறோம். அதுக்கு எவ்வளோ தேங்காய் பால் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு வேளை நீங்கள் ஒரு கிளாஸ் தான் எடுத்திருக்கீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். பட் மாவு வந்து கரைக்கிறது ரொம்ப முக்கியம். ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டான பதத்துக்கு இந்த மாதிரி க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வந்து நம்ம கரைச்சி எடுக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து எண்ணெயை நல்லா சூடு பண்ணி நம்ம அச்சு முறுக்கோட அந்த அச்சை வந்து அந்த எண்ணெயிலே போட்டு ஊற வைக்கணும். இப்போ வந்து அச்சு நல்லா வந்து எண்ணெயில் வந்து ஊறினதும் சூடான அச்சையே வந்து நம்ம வந்து மாவில் விட்டு எடுக்கணும். அந்த மாவு வந்து மேலே வரைக்கும் ஃபுல்லாக கவர் ஆகாமல் அந்த பாதி மட்டும்தான் கவர் ஆகணும். மேலே கவர் ஆச்சுன்னா அது வந்து தனியாக கீழே கலண்டு வராது. இப்போ நம்ம வந்து ஏதாவது கரண்டியோ இல்லை கத்தியோ லைட்டாக வச்சு தட்டி விட்டோம் அப்படின்னா முறுக்கு வந்து தனியாக வந்து வந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக இந்த நம்ம Achumuruku பண்ணிடலாம். பட் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறையா பேருக்கு வந்து வீட்டில் வந்து Achumuruku வந்து ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த Achumuruku வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக let's cook and eat சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.